ராஜேந்திரன் வணக்கங்க. ஹாய். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹலோ. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். யாருக்காவது உங்களுக்கு ரிலேட்டிவ்ல பர்த்டே விஷஸ் சொல்லணும்னா சொல்லுங்க, சொல்லிடலாம். ராஜா வணக்கம். ஹாய். ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உப்புமா உப்புமா சாப்பிட்டேன். ஓய், லைவில் இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கங்க. ராஜா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இல்லை, எனக்கு கமெண்ட் வரவே இல்லை. எனக்கு உப்புமா கிடையாதா? சேமியா உப்புமா தான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ உப்புமா கேட்டா? வெண்டைக்காய் குழம்பு. ஓ, புளிக்குழம்பு. ம்.
அண்ணே வாங்க. விஜயண்ணா எப்படி இருக்கீங்க? உப்புமாண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அது டிவி இல்லைண்ணா, வெளியில் அங்கிட்டு பாட்டு சத்தம் கேட்குது பக்கத்து வீட்டில். முருகன் நன்றி. நீங்கள் எந்த ஊருங்க? மஞ்சள் நல்லா இருக்காங்களா? ஓகேண்ணா. தூங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த ஊருக்கு போகலையாண்ணா? அந்த டி மார்க்கெட்டு, டி மார்க்கெட் போகலையா? தங்கச்சிமா வணக்கம். அக்கா வாங்க, சீதாக்கா வாங்க. ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களா? அப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி லைவ் போட்டிருக்கணும், அதுவும் ரைட் தான். அப்படி இருந்தாலும் நான் ஃபோன்லேயே தர முடியும் ராஜா உங்களுக்கு? சீதாக்கா என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க்கா. தூத்துக்குடி. நீங்கள் எங்கே இருக்கீங்க? கோவில்பட்டிங்க. முருகன் நான் கோவில்பட்டி. இட்லியாக்கா? சரி. அது என்ன ரெண்டு பேரும் போட்டி போட்டு லைவ் போட்டுக்கொண்டே இருக்கீங்க. கங்கா லைவும் போட்டுக்கொண்டே இருக்கா. போடட்டும், அவளோட லைவ் அங்கே போடட்டும். நான் என்னோட டைமும் இங்கே போடணும் இல்லைண்ணா? கண்ணு வரலையா? வர்ஷி அங்கே லைவ் போட்டிருக்காங்க அக்கா. அவள் லைவ் போடும்போது நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதே மாதிரி நான் லைவ் போடும்போது அவளும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அவள் போடனா போட்டோன்னா. லைவில் உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. வீவர்ஸ் போகலைன்னா 5 நிமிஷத்துலேயே முடிச்சிருவேன். அரை மணி நேரத்தில் முடிச்சிருவேன். யார் அது? இது என் தங்கச்சி தான். கேடி குழந்தைன்னு வரலையா? தூங்கியிருப்பாங்கக்கா. ஃபோனில் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க என்ன ராஜா? சரிதான், உருட்டுங்கள், உங்கள் விருப்பம்.
பிரதர் வணக்கம். ஹாய் பிரதர். சீதா மேடம் இனி இரவு வணக்கம். உங்கள் லைவ் வந்திருக்கேன் டீச்சர். நான் யார் உங்களுக்கு? சீதா மேடத்துக்கு என் மேலே சந்தேகம் இருந்தது. அடையா, இது எம்எம்னு இருக்காங்கல்ல, அவங்க வந்து எங்கள் அண்ணன் தான் சீதாக்கா. என்ன இருட்டாக இருக்குது? அப்படிதான் இருக்கும். பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓ அப்படியா. இப்போது நேரத்தில் தூக்கம் இல்லை என்றால் மூக்கில் தூங்கிடுறாங்க. இப்போ சீக்கிரமாகவே அவர் ராஜா தூங்கிடுறாங்கக்கா. லைவும் இப்போ மேக்ஸிமம் அவர் வரமாட்டேன்னாங்க. யார் லைவ் இப்போ போகிறதில்ல அப்படின்ட்டாரு. அதனால் கேட்கறதில்ல. யூடியூப் லைவை அவரை பார்க்கவே முடியல. நானே பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. எந்த லைவுமே பார்க்கல அவரை. எம்எம் அவர்களே வணக்கம் சொல்கிறாங்க அக்கா. அவங்க அண்ணன் பேர் சுரேஷ் அண்ணா. ஆனால் சாரி விஜய் அண்ணா. நான் ஃபேஸ் கட்டி போட மாட்டேங்க லைவு. சங்கர் மாமா அங்கே தூங்கிட்டாங்களாக்கா? ஆளை காணும், மாமா காணும், கொழுந்தனார காணும், சேஷா காணும். சீதா மேடம் உங்கள் ஐடி பேர் மாதிரி இருக்கு, மாற்றிருக்கா? ஆமாம், இது வேற ஐடி. விஜய் அவர்களே வணக்கம்ப்பான்னு சொல்கிறாங்க அக்கா. இது வேற சேனல் வேற. அது நான் இனிமேல் மேக்ஸிமம் கொஞ்சம் லைவ் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து லைவ் போட்டால் இதில் தான் போடுவாங்க. என்ன ரொம்ப அழகாக இருப்பீங்களோ? ஏன் முருகன், ஏன் இப்படி ஒரு கேள்வி? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது. நான் இதுலேயும் வியூவர்ஸ் குறைஞ்சிட்டாங்கன்னா நான் இதில் லைவ் போட முடியும். மாமா கடலை ஃபோனில் போட்டு வரேன். கடலை போடுதாரா? ஃபோனை பிடிங்க வைங்கக்கா. விஜய் அண்ணா வியூஸ் போகலன்னா அப்போ இதுலேயே லைவ் போட மாட்டேன். எப்படி அதில் போடலையோ அது மாதிரி போட மாட்டேன். சரணி வா சரணி. சொல்லுங்க டீச்சர் இருக்கேன். நான் இந்த சரணி வந்திருக்கு பாருங்க. சரண்யா சுரேசன் வந்திருக்காங்க. விஜயண்ணா விஜய் அவர்களே நலமாப்பான்னு கேட்காங்க சீதாக்கா. நான் கண்ணு போட்டுடுவோன்னு நினைக்கிறீங்கன்னா ஆமாம், கண்ணு போட்டுருவீங்க. ஏதோ ஒன்று. ஆனால் நான் போடல லைவ். சரி, லைவ்ல ஃபேஸ் காமிக்கல, அவ்வளோதான். சரணி சாப்பிட்டியா? ஹாய் விஜயண்ணா. சரணி சாப்பிட்டியாடி? சீதா மேடம் நல்லா இருக்கேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்கண்ணா. பக்கத்து வீட்டில் டிவி ஓடுது, என் வீட்டில் செல்லு ஓடுது. எப்படி இருக்கு பாருங்களேன். இப்போ சரண்யா சாப்பிட்டியா, என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்காங்கண்ணா. தோசை. தோசைடி. நான் உப்புமா தான். உப்புமா உப்புமா சேமியா உப்புமாண்ணா. சரண்யா உன்னை பார்த்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்து பேசுனதுலன்னா நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா விஜய் அவர்களேன்னு கேட்காங்க அக்கா. சரண்யாட்ட பேசி பல வருஷங்கள் ஆயிட்டு. அவ்வளோ நாளாக ஆயிட்டு. ஏன்னா புது உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ராஜா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு சீதா மேடம், தூங்க ஆரம்பிச்சாச்சு. ஹாய் லூசு முருகி, சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்ன தெரியலையா? சொல்லுங்க சிங்கம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் நேமு? ஓகே விஜய் அவர்களே, பண்ணிட்டு தான் இருக்கேன் ஓனர். முருகன் நான் உங்களை சொல்ல, நான் இன்னொருத்தர் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார், அவரை சொல்கிறேன். கமாண்டை காணோம், அவர் கமாண்டை தூங்கிட்டாருன்னு தெரியல.
நேற்று இன்னைக்கு எனக்கு வியூஸ் போகல. டீச்சர் குருநாதர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வந்துட்டு எங்க இன்னும் இப்போதைக்கு லைவ் வரலண்ணா. நல்லா இருக்காங்கண்ணா, நல்லா இருக்காங்க. இப்போதைக்கு லைவ் வரல. குழந்தைன்னு வந்தாச்சு. வந்துட்டு செல்லுல 9:30 மணிக்கு ஒரு சீரியல் ஓடுங்கா. சன் டிவியில் வந்து எதிர்நீச்சல் ஓடும். அது பார்க்கல, சன் நெக்ஸ்ட்ல பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காப்ல. நீங்க சீரியல் பார்ப்பீங்களாக்கா? நாடகம்லாம்? அவருமா? அவருமானா யாரு? அவருமா தெரியலையே. சரிங்க அக்கா, நான் இதில் லைவ் முடிக்கிறேன். இதில் சுத்தமாக வியூஸ் போகல. விஜயண்ணா, முருகன் அவர்களே, உங்க வீட்டுக்காரர் அவரும் சீரியல் பார்ப்பாங்க. சீரியல்னா அவர் ஒரு 2-3 சீரியல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் பிடிச்சது வந்து எதிர்நீச்சல் பிடிக்கும். டீச்சர் சரண்யா சீதா மேடம் அனைவருக்கும் குட் நைட். பாய் பாய்ண்ணா, இரவு வணக்கம். பாய் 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 சீதாக்கா பாய். முடிஞ்ச ஜீவால போட்டு பார்ப்பேன், அதுலேயாவது ஓடுதான்னு பார்ப்போம். இன்னும் முருகா இன்னும் ஓடாது. இன்னும் எத்தனை நாள் கழிச்சு அதுக்கு வியூஸ் கொடுக்க போகிறேனோ தெரில. சரி பாய்ண்ணா, பாய்க்கா. நான் அடுத்து போட போகிறது ஜீவா லைவ் தான் நான் கண்டினியூ ஆக போகுது. என்னோடய உறவுகள் எல்லாருமே ஜீவாக்குனுமே வாங்க. இன்னும் போட்டால் லைவ் போட்டால் 11 மணிக்கு போடுறேன்னா ஜீவா லைவ் தான் போட போகிறேன். சரி, அனைவருக்கும் bye, good night, sweet dreams, thank you. Aha Ishwar hi முருகா வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? புவனேஷ் ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க ஈஸ்வர்? புவனேஷ் நீங்கள் எந்த ஊர்?
ஈஸ்வர், என்னோட இன்னொரு சேனல் தெரியுமா? சாப்பிட்டேன் முருகா. ஓகே. என்னோட இன்னொரு சேனல் தெரியுமா? ஜீவன் ஜீவான்னு அடிச்சா வந்துடும். நல்லா இருக்கேன். அந்த சேனலில் இதில் நம்ம வியூஸ் போகலைன்னா நம்ம அதில் தான் நான் போடுவேன். ஏதாவது ஒரு சேனல் எது வியூஸ் அதிகமாக போகுதுன்னு பார்த்து போடுவேன். நோ முருகா தெரியாதோ? ஜீவன் ஜீவான்னு அடிங்க. தமிழ்லே அடிங்க. ஜீவன் ஜீவான்னு டைப் பண்ணிங்கன்னா கொத்தமல்லி டிபி வச்சு ஒரு சமையல் குறிப்பு சேனல் இருக்குது. அந்த சேனல் வாங்கண்ணா. புவனேஷ், நான் எனக்கு இதில் வந்து வியூஸ் போகிறத குறைச்சிட்டாங்க. சுத்தமாக ஆள் வரல. எனக்கு எந்த சேனல் வியூஸ் போதோ அந்த சேனலில் தான் நான் இருப்பேன். நான் அதை 2-3 நாள் கண்டினியூ பண்ணால் அதில் போடுவாங்க. எனக்கு இதில் நான் மேக்ஸிமம் வியூவர்ஸ் வராது. அப்படி இருக்கும்போது நான் அந்த சேனல் போட்டேன்னா வாங்கினேன். கொத்தமல்லியா? ஆமாம், கொத்தமல்லி டிபி அதில் இருக்கும்னா அதில் வாங்க. சரி ஈஸ்வர், நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஜீவன் ஜீவான்னு சர்ச் பண்ணுங்க வந்துடும். சரியா? யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ஜீவன் ஜீவான்னு போட்டால் வந்துடும். சரி, பாய் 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 பாய்.